அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பி இஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, நமது குடும்பத்தில் பல கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இன்ஷா அல்லாஹ் அவைகளுக்கான பதில்களை நாம் பார்ப்போம். அதில் முதலாவது கேள்வியாக அம்மை நோய் பற்றி குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது என்று கேட்டுள்ளார். குறிப்பாக நோயை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தாலா தன் திருமறை சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத். நம்ம வந்துட்டு மனிதரை சோதிப்போம் அப்படின்ற அல்லாஹு தாலா. சோதனை என்பது பல்வேறுபட்ட முறையில் வரும். பசி வரும், பயம் வரும், பொருளாதாரத்தில் வந்துட்டு நல்லா பின்னடைவு ஏற்படுத்துவான், உயிர்கள் எல்லாம் எடுப்பான். அப்போது இந்த மாதிரியான சோதனையூடாக ஒரு மனிதன் சோதிக்கப்படுகிறான். அதே மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தை வாழ்க்கையில் மரணத்தை வாழ்வை நாம் படைத்திருப்பதன் நோக்கம் உங்களை யார் அமல்கள் சிறந்தவர் என்பதை நாம் பார்ப்பதற்காக வேண்டி. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மை யுரிதில்லா பி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ யுஸிபுஹு மின்ஹு, அவரை அல்லாஹ் சோதிப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்போ சோதனை என்பது பல விதத்தில் வரும். அதில் நோய் என்பதும் ஒரு சோதனையாக உள்ளது. ஒரு விடயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நோயை பொறுத்த வரைக்கும் நோய் பல்வேறு விதமாக வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், பிற்பட்ட காலத்தில் நோய்கள் அதிகரிக்கும், நீங்களும் உங்கள் தாய் தந்தையர்களும் கேட்காத நோய்கள் கூட பிற்பட்ட காலத்தில் வரும் என்று சொல்கிறார்கள். அப்போ நோய்க்கு இன்ன நோய் வரும் இன்ன நோய் வராதுன்னு சொல்ல முடியாது. எல்லா நோயும் வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், சிக்கன்குனியான்னு வருது, கேன்சர்னு வருது, ஹார்ட் அட்டாக்னு வருகுது, அதாவது கொலஸ்ட்ரால்னு வருது, அதே மாதிரி வந்துக்கிட்டு டயபெட்டின்னு வருகுது. இப்படி எத்தனையோ நோய்கள் வருவது நம்ம பார்க்கிறோம். அதில் சிக்கன் பாக்ஸ் என்பதும் ஒரு நோய் தான். சிக்கன் பாக்ஸ் என்பதும் ஒரு நோய், அதாவது அம்மை என்பதும் ஒரு நோய். அப்போ நோய் வந்துக்கிட்டு இதுக்கு குர்ஆனில் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, பொதுவாக நோயை பற்றி வருகிறது. நோய் என்பது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய ஒரு சோதனை. நோய் என்பது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய சோதனை. பொதுவாக காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இந்த ஜுரம் இருக்குல்ல, காய்ச்சல் ஜுரம், இந்த ஜுரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது மின் ஃபைஹில் ஜஹன்னம், ஜஹன்னம் என்ற நரகத்தின் சுவாலையால் ஏற்படக்கூடியது தான் இந்த காய்ச்சல் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை தண்ணீரை கொண்டு அணைத்து விடுங்கள் என்றும் சொல்கிறார்கள். அப்போ நோய் என்பது அல்லாஹ்வுடைய புறத்தால் ஒரு மனிதன் சோதனைக்காக வரக்கூடிய ஒன்று. அந்த நோய்க்கு தீர்வும் இருக்கும், தீர்வு இல்லாத மரணமும் இருக்கும். அப்போ தீர்வு இருந்தால் அந்த தீர்வை குருவா சொன்ன அடிப்படையில் இஸ்லாம் எதிர்க்காத விதத்தில் ஷிர்கற்ற முறையில் நாம் அதனை என்ன செய்வோம், அந்த மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த மருத்துவத்துக்கு குணமடையவில்லை என்றால் ஷிர்கான அடிப்படையில் போய்விடக்கூடாது. பொறுமையாக இருந்தால் நிச்சயம் அல்லாஹ் தஆலா இரண்டில் ஒரு முடிவை தருவான். ஒன்று, அதனூடாக அல்லாஹ் மரணத்தை தந்து நம்மை சுவர்க்கத்துக்கு அனுப்புவான், அல்லது இந்த உலகத்தில் அதற்கான முடிவையும் தருவான். ஏனென்று சொன்னால் நோய்க்கு நாம் அதிரடியாக உலகத்தில் நிவாரணம் கிடைத்து ஆக வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விடவும் அல்லாஹு தாலா இதனூடாக என் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் எதிர்பார்ப்பது ரொம்ப தேவையாக உள்ள ஒரு விடயமாகும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு பெண்மணி வராங்க. கருப்பு நிற பெண்மணி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, அந்த நோய் நீங்க அல்லாஹ்வின் பிரார்த்தனை செய்யுங்கிறேன்னு கேட்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் பிரார்த்திக்கிறேன், நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அப்போது அந்த தாய் சொன்னார்கள், நான் பொறுமையாக இருக்கிறேன், ஆனால் நான் மயங்கி விழுகின்ற பொழுது என் ஆடை என்னுடைய உடம்பை விட்டு விலகி சென்று விடுகிறது, அதற்காக என் ஆடை என் உடம்பை விட்டு விலகாமல் இருப்பதற்கு துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், நோய்க்குரிய சன்மானமாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை கொடுக்கிறான் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த அம்மை நோயும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். நோய் என்பது அப்படிப்பட்டதுதான். இதுக்கு வர காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், சில பேர் பல காரணங்கள் சொல்கிறாங்க. சூடு அதிகரிக்கிறதுனால இந்த அம்மை நோய் வருகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஆய்வு ரீதியாக மருத்துவ ரீதியாக நாம் தேடி பார்க்கின்ற பொழுது அதற்கான எந்த ஒரு எவிடன்ஸும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் உண்மையிலேயே கோடை காலத்தில் அல்லது ஊத்தைகள் குப்பைகள் நிறைந்து கிடந்து அந்த கோடையுடைய வெயிலின் காரணமாக அந்த கிருமிகள் எல்லாம் அதிலிருந்து உருவாக ஆரம்பிக்கும். அந்த குப்பையிலேருந்து கிருமிகள் உருவாகி அந்த கிருமிகள் என்ன செய்யுதுன்னா சூழலோடு அப்படியே கலக்கிறது. அந்த சுற்றுச்சூழலை கலந்து மக்களை தாக்குகிறது. அந்த கிருமிக்கு வந்துக்கிட்டு வெரிலசா சாஸ்டர் என்று சொல்லப்படும். வெரிலசா சாஸ்டர் என்று அந்த வைரஸ் கிருமிக்கு சொல்லப்படும். அந்த வைரஸ் கிருமி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், காற்றோடு கலந்து மனிதன் உடம்பை தாக்க ஆரம்பிக்கிறது. இந்த கிருமியினூடாகத்தான் இந்த நோய் வருகிறது. அப்போ எனவே நம்ம சுற்றுச்சூழல்களை நாம் சரியாக வைத்திருப்போம் என்றால் இந்த நோய் வருவதற்கு, சிக்கன் பாக்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. இந்த நோயை பொறுத்த வரைக்கும் சிறு பிள்ளைகளை டக்குன்னு தாக்கிவிடும். அதே மாதிரி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான உள்ள மக்களை இது தாக்கிவிடும். அப்போ இதனை பொறுத்த வரைக்கும் இதை வந்துட்டு போக்குவதற்காக வேண்டி மக்கள் வேறு தேவையில்லாத விஷயங்கள் மூட நம்பிக்கை விடயத்தில் நிறைய விஷயம் செய்வார்கள். உண்மையிலேயே வேப்பிலையை வந்து செய்வாங்க, அரைச்சி பூசுவாங்க. இந்த மாதிரி அம்மை ரெண்டு வகைப்படும், பெரும் அம்மை என்றும் சிறு அம்மை என்றும் இருக்கிறது. பெரு அம்மை என்றாலும் சிறு அம்மை என்றாலும் உடம்புல வந்துக்கிட்டு அது அப்படியே ஒரு பொக்குலமாக வந்து சேல் மாதிரி வர ஆரம்பிக்கும். அப்போ இவைகள் வந்துட்டு கிருமி தான் இதுக்கு மெயின் காரணமாக அமைகிறது. அப்போ இந்த வேப்பிலையை பொறுத்த வரைக்கும் அதை அரைச்சி என்ன செய்வாங்க, மஞ்சளும் வேப்பிலையும் சேர்ந்து அரைச்சி உடம்புல என்ன செய்வாங்க, உப்பை சேர்த்து பூசிக்குவாங்க. இது வந்துக்கிட்டு கிருமிகள் அழிக்கக்கூடிய ஒரு மருந்தாக, இயற்கை மருந்தாக அந்த வேப்பிலை அதே மாதிரி மஞ்சள் இருப்பதனால அதை என்ன செய்யலாம், நம்ம வந்துட்டு பயன்படுத்தலாம். இதனால் வந்துட்டு என்ன ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அதிகமாக சிறு பிள்ளைகளை தாக்குவதனால அந்த பிள்ளைகளுடைய எலும்பு வளர்ச்சியை குறைக்கிறது, சிறுநீரக பகுதியை தாக்குகிறது. இப்படி பல நோய்களை இந்த சிக்கன் பாக்ஸ் என்ன செய்கிறது, கொண்டு வருகிறது. குர்ஆன் சுன்னாவில் இது சம்பந்தமாக தெளிவாக இல்லாவிட்டாலும் நோய் என்ற அடிப்படையில் இஸ்லாம் என்ன செய்கிறது, இது சம்பந்தமாக செய்திகளை சொல்கிறது. மருத்துவ ரீதியாக நாம் பார்க்கின்ற பொழுது அதாவது மக்கள் போடக்கூடிய குப்பையிலே இருந்து அந்த காய்ந்த குப்பையிலிருந்து வெளியாகக்கூடிய கிருமிகள் தான் இதற்கான அடிப்படை காரணமாக அமைகிறது. இதனால் சுற்றுச்சூழலை என்ன செய்கிறது, கிருமிகளால் தாக்கப்பட்டு இந்த நோய்கள் அதிகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடம்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த உடம்புல வந்துக்கிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துக்கிட்டு எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ நம்ம அதிகமாக மருத்துவ தேடி மருந்து எடுத்து நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். உடம்பை பொறுத்த வரைக்கும் எந்த நோயாக இருந்தாலும் 3 நாளைக்குள் அதனுடைய எதிர்ப்பு படையை தயாரித்து விடும். எந்த நோய் வந்தாலும் அந்த நோயை எதிர்ப்பதற்காக வேண்டி தன்னுடைய உடம்பில் உள்ள செல்கள் எல்லாம் அந்த அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் திரண்டு செயல்பட ஆரம்பிக்கும். அந்த திரண்டு செயல்படுகின்ற பொழுது சில வேளைகள் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதனோட மோதி இது ஜெயித்தால் இவன் மனிதன் பிழைத்துக் கொள்வான், அதாவது நோயற்றவனாக மாறிவிடுவான். அந்த நோயுடைய கிருமிகளுடைய தாக்கம் இவனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து விட்டால் அந்த நோய் அவனை வேகமாக தாக்கிவிடும். சில பேருக்கு இந்த நோயோட பாதிப்பு குறையும், சில பேருக்கு டக்குன்னு வந்து சேரும். லேட்டாகி வர்றவங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருப்பதனால அந்த மனிதனை இந்த பாக்டீரியாக்கள், இந்த வைரஸ்கள் அவனை தாக்குவதற்கு ரொம்ப லேட்டாகின்றன. யார் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அவர்களை இந்த மாதிரியான நோய்கள் டக்குன்னு பிடித்து கொள்கின்றன என்பதுதான் உண்மை. அதனால் தொற்று நோய் என்பது இல்லை என்பதையும் நாம் என்ன செய்கிறோம், இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.